எல்லோருக்கும் வணக்கம். நான் jenitan, PERIYAKALLAR INFOவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்டா, கூகுள் ஸ்ட்ரீட் வியூவை பற்றி பார்க்க போகிறோம். Google street view உலகத்தில் இருக்கிற பல பகுதிகளை இதன் மூலம் நம்ம வீதிகளை முந்நூற்றி அறுபது பாகையில் பார்க்க முடியும். அது எவ்வாறு பார்க்கிறேன்னு பார்க்க போகிறோம். கூகுள் குரோமுக்குள்ளே போக வேணும். அதில் கூகுள் மேப்ஸ் என்று அடிக்க வேணும். கூகுள் மேப்ஸில் கூகுள் மேப் என்றதை ஆன் பண்ண வேணும். இப்போ நீங்கள் மேல் பகுதிகளில் சர்ச் பண்ணுற பாரில் உங்களுக்கு விரும்பின பகுதியை டைப் பண்ண வேணும். நான் PERIYAKALLAR என்று டைப் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு நபருடைய அடையாளம் தரப்பட்டிருக்கு. அந்த அடையாளத்தை கிளிக் பண்ணோன்னே நீல கோடுகள் தெரிகிறதை நீங்கள் அவதானிக்கலாம். இந்த நீல கோடுகளாக காட்டப்பட்டது வந்து பெரிய கல்லாற்றில் இருக்கிற வீதிகள். இப்போ ஒரு வீதியை நான் கிளிக் பண்ணுறேன். அதாவது லெஃப்ட் கிளிக் டபுள் கிளிக் வேகமாக பண்ண வேணும். இதில் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ரோட் என்ற வீதி காட்டப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா வீதியில் நம்ம பயணம் செய்கிற மாதிரியே இது காட்டப்படுது. இதை நம்ம முந்நூற்றி அறுபது பாகையிலையும் சுற்றி பார்க்க முடியும். அதே நேரம் எதிர்பக்கத்திலேயும் பயணம் செய்ய முடியும். இதில் கீழே பார்த்தீங்கன்னா இந்த படமானது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எடுக்கப்பட்டிருக்கிறது என்றது தென்படுது. இவ்வாறு உலகத்தில் பல பகுதிகளை நம்ம பார்க்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு நான் வேறொரு பகுதியை டைப் பண்ண போகிறேன். லண்டன் என்று டைப் பண்ணுறேன். லண்டனில் பார்த்தீங்கன்னா பல இடங்கள் நீலக்கோடால் காட்டப்பட்டிருக்கிறத அவதானிக்கலாம். இங்கே இப்போ நான் ஒரு இடத்தை கிளிக் பண்ணுறேன், ஒரு வீதியை. பார்த்தீங்கன்னா ஒரு வீதியில் அமைப்பு தரப்பட்டிருக்குது. இதை நம்ம டபுள் கிளிக் பண்ணி பண்ணி அந்த வீதிகளூடாக பயணம் செய்ய முடியும். இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ கூகுள் நிறுவனமானது இந்த கூகுள் ஸ்ட்ரீட் வியூவை உலகத்தின் பல பகுதிகளுக்கு கொண்டு வந்து கொண்டிருக்காங்க. இவ்வாறு நீங்கள் பல பகுதிகளை வீதிகள் ஊடாக பயணம் செய்ய முடியும். இன்னொரு சிறந்த மென்பொருளோடு உங்களை சந்திக்கேன். நன்றி, வணக்கம்.